கண்ணதாசன் காரப்பூடி பேரச் சொல்லி ஊத்தி கோடி முன்ன கோடி மச்சான போல் பாட போறேண்டா. ஓ ஓ கண்ணதாசன் காரப்பூடி பேரச் சொல்லி ஊத்தி கோடி முன்ன கோடி மச்சான போல் பாட போறேண்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டு புட்டா ஓடி போகும் காய்ச்சலடி. போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசலிசந்தான். ஏன் இந்த பாட்டை பாடினு சொன்னாக்கா, இன்றைக்கு ஒரு கவலையான விஷயம் ஒன்று என்னை பொறுத்த வரைக்கும் இடம்பெற்றிருக்கிறேன்னு சொல்லணும். யாழ்ப்பாணத்தில் ஒரு கோவிலில் ஒரு சாராய போத்தில் வச்சுட்டு ஒருத்தர் ஏலம் போட்டு விற்கிறார். எந்த அளவுக்கு இது நியாயம் என்று எனக்கு தெரியலை. இது சரியா தவறான்றதை நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். இன்றைக்கு இந்த ஒரு விஷயம் ஃபேஸ்புக் வலைத்தளங்களில் மிக வைரலாக பரவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. ஒரு கோயிலில் இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணுறது சரிதானான்றது பல பேருக்கும் ஒரு கேள்வி இருக்கின்றது. ஒரு சாராய போத்தில் ஒருத்தர் வச்சுட்டு வந்து பதினோராயிரம் ரூபா, பதினோராயிரத்தி ஐநூறுரூவா, பன்னெண்டாயிரம் ரூபா, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு பேத்து கொண்டிருக்கின்றது. அதையும் வாங்குறதுக்கு நிறைய பேர் ஆர்வமாக அவங்களோட செயல்பாடுகளை பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்ததுக்கு பின்னால் எனக்குள்ளேயே ஒரு கேள்வி தோன்றுச்சு. இது கோயிலில் போதை, அதுவும் ஒரு கோயிலில் இப்படியான முறையில் நடந்து கொள்ள முடியுமா என்ற ஒரு கேள்வி என் மனசில் எழும்பிச்சு. அதை இந்த வீடியோ பார்க்குற உங்கள்கிட்ட நான் பாரம் சொல் சாட்டுறேன். இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் பண்ணுறது சரியா தவறானதை நீங்களே சொல்லுங்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, யாழ்ப்பாணத்தில் இதுவும் நடந்த ஒரு சம்பவம். ஒரு முப்பத்தி ரெண்டு வயதுடைய ஒரு குடும்பஸ்தர் உயிரிழந்திருக்கின்றார். எப்படி உயிரிழந்தார், ஏன் உயிரிழந்தார் என்று பார்க்குறதுக்கு முதல்ல எந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ ஒரு இரண்டு வருஷத்துக்கு முதல்ல ஒருத்தர் கனடா போகிறதுக்கு எண்பது லட்சம் ரூபா, எவ்வளவு? எண்பது லட்சம் ரூபாவை ஒரு கொழும்பு முகாமையாளர்கிட்ட கொடுத்திருக்கிறார். அப்போ இரண்டு வருடமாகவும் போய்விட்டது. இவர் வெளிநாட்டுக்கு இவர் இன்றைக்கு சரி வரும் நாளைக்கு சரி வரும்னு சொல்லி இவர் எதிர்பார்த்து கொண்டே இருந்திருக்கிறாரு. அது சரி வரவே இல்லை, கடைசி போக மட்டும். அப்போது ரெண்டு வருஷமாகும் போச்சு. இப்போ இவர் அவர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாரு. அப்போ பரவாயில்லை, இந்த பணத்தை தாங்கன்னு கேட்டிருக்கிறாரு. அவரு நான் நினைக்கிறேன் விசா கிடைக்கல விசா கிடைக்கலன்னு சொல்லி ஒரு அந்த விஷயத்தை சொல்லி சொல்லியே இவரை கொஞ்சம் காலத்தை போக்கியிருக்கார் போல். அப்போ கடைசியாக இவர் பொருட்களாத கட்டத்தில் போய் சரி நான் இனி போக இல்லை, நான் தந்த பணத்தை தாங்கன்னு கேட்டிருக்கிறாரு. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, எண்பது லட்சம் ரூபா அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, அந்த பணம் வந்து ஆன்லைனில் திருடப்பட்ட திருடப்பட்டாச்சு அப்படின்னு சொன்னதோட இவருக்கு ஒரு மன விரக்தி அடைஞ்சிட்டார். இந்த விஷயம் அவரோட காதுக்கு வந்ததும் இவர் பண்ணிய ஒரு முடிவு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இந்த அரளி விதை இருக்குதானே, அரளி விதையை எடுத்து அரைச்சி அவர் குடிச்சிட்டார். குடிச்சிட்டு வந்து படுக்கைக்கு போயிருக்கிறாரு. மனசில் இருந்ததை அப்படியே மனைவிட்ட கக்கிட்டார். அதில் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருப்பதாக செய்தி கிடைக்கப்பட்டிருந்தது. அந்த ஒரு செய்தியை பார்த்ததும் மிகவும் மனதை உலுக்கக்கூடிய ஒரு செய்தியாக காணப்பட்டிருந்தது உண்மையிலேயே. ஏன்னு சொன்னாக்கா, ஒருத்தர் ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு ரூபாய் இல்லை எண்பது லட்சம் ரூபாவை வந்து அவர் எவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில் புரட்டியிருப்பார்ன்றதை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு பணத்தை ஒரு மோசடிக்காரர்கள் எப்படி மோசடி செய்கிறார்கள் என்று பாருங்கள். உண்மையிலேயே உயிரை விடுற அளவுக்கு அவருக்கு ஒரு வெறுப்புத்தன்மை வந்துட்டு அவரோட மனசு அவரோட மனசால் ஏற்பட்ட ஒரு வெறுப்பால் அவரோட உயிரை இழக்கிற அளவுக்கு அவருக்கு அந்த வெறுப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாக்கா கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவர் எவ்வளவு கடனை கடனை பற்றிப்பார், அங்கால அங்கால கைமாறிப்பார்ன்றது நமக்கு அதில் தெரிய வருது. ஓகே, இன்றைய காணொளி ஒரு சிறிய காணொளி. தொடர்ச்சியாக நம்மளோட வீடியோக்களை பார்த்து ஆதரவளிங்க. பார்க்குற நீங்கள் தொடர்ச்சியாக முழுமையாக பார்த்து ஆதரவு தாங்க. தயவுசெய்து இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துட்டு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்களை பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.